குரு கடாட்ச சித்திரஸ்து. நம்ம இந்த பதிவுல ஒரு சிறப்பான ஆசனத்தை பத்தி பேச போறோம். என்ன சிறப்பான ஆசனம்? ஆசனத்துல என்ன சிறப்பா இருக்கு? ஒவ்வொரு ஆசனமும் ஒவ்வொரு விதத்துல சிறப்பானதுதான். ஏன் அப்படின்னாக்கா, நம்மளுடைய உடம்புக்கு தேவையான எந்தெந்த அங்கத்துல என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எந்தெந்த இடத்துல என்னென்ன வலிகள் இருக்கு, இது எல்லாத்துக்கும் ஒரு நிவாரணம் அப்படின்னா ஆசன பயிற்சி. இந்த ஆசன பயிற்சி நம்ம எந்த அளவுக்கு டெடிகேட்டா, அதாவது வந்து உள் உணர்வோட உணர்ந்து செய்யும் போது நமக்கு இந்த ஆசனம் மிகப்பெரிய ஒரு நன்மையையும் மேன்மையையும் தரும். இது வந்து ஆதி காலத்துல இந்த யோகாக்கு எல்லாமே தலைவர் பதஞ்சலி மகரிஷி. இந்த பதஞ்சலி மகரிஷி அப்படின்றவர் புலிகால், அந்த பதஞ்சலி அப்படின்றவர் வியாக்கிரபாதர் அப்படின்ற ஒரு மகரிஷி புலி காலை வந்து வேணும்னு கேட்டு பல யுகங்களாக நின்று நடராஜனுடைய தரிசனத்தை பார்த்ததா அந்த சாஸ்திரம், யோக சாஸ்திரம் சொல்லுது. அதே மாதிரி பதஞ்சலி முனிவர் இந்த நடராஜருடைய தரிசனத்தை பார்க்கறதுக்காக அந்த காலை வந்து இடுப்பு கீழ்ப்பகுதியை வந்து பாம்பு ரூபமா எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டு தவம் பெற்று வாங்கினதுனால அவருக்கு வந்து பாம்பு காலாதான் இருக்கும். அப்படியே சுருட்டிண்டு எழுந்து நிற்பார். இதுதான் வந்து பதஞ்சலி. அந்த பதஞ்சலி மகரிஷியினுடைய அந்த யோக சூத்திரத்துல பல விதத்துல வந்து நிறைய விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. அதை நம்ம ஒவ்வொரு பதிவுல நம்ம பார்ப்போம். இந்த பதிவுல ஒரு அலாதியான நம்ம உடல் முழுவதும் இந்த ஆசனம் செஞ்சா ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். அந்த ஆசனத்தை பத்தி இப்ப நம்ம பார்க்க போறோம். அது என்ன ஆசனம்? நாவாய் ஆசனம். நாவாய் ஆசனம் அப்படின்னாக்கா, இந்த கடல்ல வந்து படகு போகுது பாருங்க, படகு இந்த மாதிரி போகும். அந்த மாதிரி நம்ம உடலை வந்து அந்த மாதிரி செய்யக்கூடிய ஒரு தன்மையை வந்து செய்யும் போது, ஒரு தன்மையோட செய்யும் போது இதுக்கு நாவாய் ஆசனம்னு பேரு. இந்த ஆசனத்தை செஞ்சா என்ன பலன்? அதாவது நடுமுதுகு எலும்பு கீழே மூலாதாரத்துக்கு மேல இருக்கக்கூடிய அந்த தண்டுவடம், மேல இருக்கக்கூடிய அந்த பிடரி எலும்பு, இது எல்லாமே நடுமுதுகு தண்டுவடம். இந்த மூலாதாரத்திலிருந்து மேலே மூளைக்கு எழுகின்ற அந்த மூலாதாரத்தினுடைய நரம்பு, சுழுமுனை நாடி, இடைப்பிங்கல நாடி, இது எல்லாமே வந்து ஒரு மிகுந்த ஒரு சுறுசுறுப்பையும் உற்சாகத்தையும் அடையக்கூடிய தன்மை. அதாவது நிறைய நம்ம வண்டியெல்லாம் ஓட்டுறோம், டூ வீலர் அதிகமா ஓட்டக்கூடிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த டூ வீலர் இரண்டு சக்கர வாகனத்தை வந்து அதீதமா ஒரு நாளைக்கு 50 கிலோமீட்டர் ஓட்டுறது, ஒரு நாளைக்கு 100 கிலோமீட்டர் ஓட்டுறது, அதனால ஏற்படுகின்ற இடுப்பு நடுமுது வலி, பேக் பெயின் அப்படின்ற ஒரு வலியை வந்து இந்த ஆசனத்தின் மூலியமா சரி செய்யும். இந்த ஆசனத்தை எப்படி செய்யணுன்றதை நான் வந்து செஞ்சு காமிக்கிறேன்.
இதை வந்து நீங்க செய்யலாம். இருந்தாலும் ஒரு சிறந்த ஆசான், யோகா ஆசான் கிட்ட போயிட்டு இதை கத்துக்கிட்டு செய்யறது அந்த குருனுடைய அருள் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அதுக்காக தான் இதை நான் சொல்றேன். இப்ப நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப நல்லா நீட்டி ஒரு யோகா மோட்டோ அல்லது பாயோ போட்டு படுத்துக்கணும். நல்லா உடலை வந்து தளர்த்தி வச்சுக்கணும். தளர்த்தி வச்சுட்டு இரண்டு காலையும் தூக்கி நம்மளுடைய தலை முதுகோட சேர்ந்து அந்த காலை வந்து பிடிச்சிக்கிட்டு ஆட்டக்கூடிய ஒரு தன்மை தான் நாவாயாசனம்னு பேரு. இப்ப நான் அதை செய்யறேன் பாருங்க. இந்த ஆசனம் செய்யும்போது சுவாசம் இயல்பாவே இருக்கலாம், உள்ள போயிட்டு வரலாம். இதுல எந்த சுவாச கட்டுப்பாடும் கிடையாது. கொஞ்ச நேரம் ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு மறுபடியும் எழுந்து உட்காந்துக்கிட்டு வெவ்வேறு ஆசனங்களை செய்யலாம். நம்மளுடைய அந்த ஆசன குரு நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் செய்யலாம். ஸ்ரீ குருவே நமக. ஆச்சுங்களா? இதுதான் நாவாயாசனம். இந்த நாவாயாசனம் அனைவரும் செய்து பேக் பெயின் என்கின்ற அந்த நடுமுதுகனுடைய வலியை நிவாரணம் தரணும். குருனுடைய அருள் அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைக்கணும். ஸ்ரீ குருவே நமக.